ஹலோ விவர்ஸ், நம்ம இப்போ செடிகளுக்கு மேலே கத்திரிக்காய் செடியில் மாப்பூச்சி வந்துருக்குது. ஏன் கேட்டிங்கன்னா பூக்க ஆரம்பிச்சிருச்சா, அதுக்கு என்ன செய்ய போகிறோம், இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்துகிட்டு அந்த தோலை என்ன செஞ்சுருக்கோம், ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த பாருங்க, இதே நேற்று நைட்லேருந்தே ஊற போட்டு வச்சுருக்கேன். அது அது கூட இன்றைக்கி காலையில் எடுத்தால் வாழைக்காய் தோல். இது என்ன செய்யும், நல்லா கால்சியம் சத்தும் இருக்கும். அதோட நம்ம லெமன் தோலை ஊ ஊற்றும் போது அந்த எறும்புகளுக்கு அந்த மாவு பூச்சிக்கு ஒரு ஒரு நமைச்சல் உண்டாக்கும் இந்த ரெண்டையும் கலந்து கொடுக்கும்போது. அதனால் இதை என்ன செய்ய போகிறோம், நம்ம இப்போ எடுத்து இந்த செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா செடி செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த மாப்பூச்சி தொல்லையும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அதனால் அந்த வாழைக்காய் தோல், லெமன் தோல் எதையுமே என்ன செய்யாதீங்க, கீழே போடாதீங்க. அதான் அந்த இடத்த என்ன செய்ய போகிறோம், நம்ம கத்திரிக்காய் செடி மேலே கொடுக்க போகிறோம். அந்த மாவுப்பூச்சி வரனால என்ன செய்யுது, எறும்புகளும் இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும், எறும்பு வராமல் பார்க்கணுன்னா இதை அந்த இலை மேலே அப்படி ஊற்றி விட்டுறணும். எறும்புகளும் வராது. இப்போ நிறையா பூ வைக்க போகிறாங்க. பூ வச்சா நமக்கு காய்கள் வர ஆரம்பிக்கும். காய் வரப்போதுனாலே பூ பூத்தாலே என்ன செஞ்சிடும், அந்த மாவு பூச்செல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இங்கிட்ட ஒரு தக்காளி செடி இருக்குது. இந்த தக்காளி செடியில் என்ன செய்யுது, அந்த பூவில் வருது. இந்த மிளகா நாற்றுலையும் பூ வைக்குது. இந்த பூ வைக்கிற டயத்தில் என்ன செய்யணும், மாவுப்பூச்சி வரத்தான் செய்யும். நம்ம தான் என்ன செஞ்சிடணும், கரெக்டாக மாவுப்பூச்சியை பார்த்து அது தக்கன இந்த மருந்துகளை இதை ஸ்ப்ரே பண்ணு. இயற்கையாக உள்ளது. இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டாலும் என்ன செஞ்சிடும், செடி நல்லா சிறப்பாக வந்துடும். இந்த இலை மேலேயே தூவி விட்டுறணும். நல்லா சத்தும் கிடைக்கும், கால்சியம் சத்தும் கிடைக்கும். இந்த பூச்சிகளுக்கும் இந்த லெமனோட தண்ணி படுறதுனால ஒரு அரிப்புத்தன்மையும் உண்டாக்கும். அடுத்தாப்புல நம்ம செம்பருத்தி செடிக்கும் மல்லிகைப்பூ செடிக்கும் இந்த இதையே நம்ம கொடுக்கலாம். மல்லிகைப்பூ செடி என்கிட்ட கொண்டாந்து வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன் வியூவர்ஸ். நான் வச்சுருக்க இடத்துல வெயில் வரல, அதனால் என்ன செஞ்சுருக்கேன், இந்த வெயிலில் கொண்டாந்து கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன். வச்சுருந்தா சரி, நல்லா மொட்டு நிறையா வைக்கும், பூ நல்லா சிறப்பாக வரும். அதுக்காக தான் கொண்டாந்து வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ இப்போ தனி செடி ஆக்கிட்டோம்ல, அதனால் தனியாக தொட்டியாக தூக்கிட்டு வந்தாச்சு. தூக்கிட்டு வந்து அதுக்கும் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு அப்புறம் தூக்கி நிழல் வச்சிருவோம். அடுத்து செம்பருத்தி செடிக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டணும், இந்த கரைசலை கொடுத்து விட்டுறணும். கொடுத்தோம்னா சரி, இலைகள் மேலே இருக்க மாப்பூச்சிலாம் இருக்காது நமக்கு.
இங்கிட்டு ஒரு மிளகாய் நாற்று இருக்குது, இங்கிட்டு ஒரு செவ்வந்தி நாற்று. எல்லா செடிகளுக்குமே மாப்பூச்சி வந்துச்சுன்னா இதை கொடுக்கலாம். நம்ம கொடுத்தா செடி நல்லா என்ன செய்யும், சிறப்பாக வரும். ஏன்னா இதில் வாழைக்காய் தோல் போட்டிருக்கோம்ல, அதனால் அதுவும் சேரும் போது நமக்கு கால்சியம் சத்தும் கிடைக்கும். இந்த ரோசா கண்ணுக்கு இது புதுசாக நேற்று நட்டோம்ல அந்த ரோஜா பூ. இது செவன் டேஸ் ரோஸில் ரெண்டு தளிர் வந்திருக்கு பாருங்கள். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இது நித்திய மல்லி. இதுக்கும் நான் கொடி கட்டி ஒன்று தனியாக எடுத்து வச்சேன். இது நல்லா சிறப்பாக வந்துருச்சு. இது செம்பருத்தி கண்ணுக்கும் கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா பூத்துருக்கு பாருங்கள். பெரிய பூ வந்திருக்கு பாருங்கள், செம்பருத்தி பூ. இந்த செவ்வந்தியில் பூ வரப்போகுது, மொட்டு வச்சிருச்சுல, இதுக்கும் கொடுத்துருவோம். மொட்டு வந்துட்டாலே சரி மாப்பூச்சி வந்துடுவாங்க. மாப்பூச்சி வந்தால் என்ன செஞ்சிடும், எறும்பு வர ஆரம்பிச்சிடும். இந்த இதெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன் பாருங்கள், அழகு செடி. இதில் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய தளிர் விட்டுருக்கு, நிறைய மொட்டுக்களும் வர ஆரம்பிச்சிட்டு. இது இருக்கனால பாலினேஷனுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த செடிகள் வந்து. இங்கிட்டு வெண்டைக்காய் செடி, தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி எல்லாமே பூ பூக்கிற தருணத்தில் தான் என்ன செய்யும், மாவுப்பூச்சியே வர ஆரம்பிக்கும். அதனால் அதுக்கு நம்ம என்ன செஞ்சு விட்டுறணும், எல்லாம் கொடுத்து விட்டுறணும். நீங்களாம் பூ வர ஆரம்பிச்சிட்டு இந்த பூ மேலே என்ன செஞ்சு விட்டுறணும், நம்ம ஊற்றி விட்டுறணும். இந்த வெண்டைக்காலையும் அடுத்து பூ வரப்போகுது. அடுத்து ரெண்டு கத்திரிக்காய் செடி இருக்குது பாருங்க, அதில் என்ன செஞ்சு விட்டுறணும், மேலாண் மேலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். நல்லா சிறப்பாக நம்ம மேலே பழையபடி நமக்கு கத்திரிக்காய்னா அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வெயிலில் தூக்கி வச்சுருக்கேன். வெயிலில் வச்சுருக்கனால செடி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வெயில் படாமல் நிறையா செடி இதாகிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் வெயிலில் வச்சுக்கிட்டு இருக்கேன், மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. செடி எல்லாமே சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இந்த கத்திரிக்காய் செடியில் இலையெல்லாம் எப்படி ஆகிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இலை மேலே அந்த அஸ்வினி பூச்சி வந்து உட்காந்து இந்த இலையெல்லாம் என்ன செய்யணும், இப்போ கட் பண்ணி விடணும். இந்த இதை தெளிச்சுட்டு எலுமிச்சம்பழத்தூள் கரைசலும் இதையும் க தெளிச்சுட்டு அப்புறமா என்ன செய்யணும், கட் பண்ணி விடணும். இந்த பாருங்கள் தக்காளி செடி எவ்வளோ உயரம் வந்து சாஞ்சிருச்சு. தான் பெரிய கம்பு வச்சுருக்கேன், நான் எடுத்து கட்ட போகிறேன். எப்படி சாஞ்சி படுத்துருச்சுன்னு பாருங்க. இந்த பழத்தையே வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க அனிலார் அவங்க. கொஞ்சம் பெருசாகட்டுன்னு விட்டுருந்தேன், அவங்களுக்கு பொறுக்க முடியலங்க. பாருங்க, பாதி பழத்தை சாப்பிட்டாங்க. நல்லா சிகப்பாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாளாக பறிப்பேன்னு பார்த்தேன். சரி, இந்த பழமும் அவங்களுக்கு தான். அது மட்டும் இந்த மாதுளை பழத்தில் ஒரே ஒரு செடி, ஒரே ஒரு பழம் தான் எடுத்து சாப்பிட்ருக்கேன்.
இது பீக்கங்கொடி. இதுலையுமே கொஞ்சம் அந்த இலை தலையெல்லாம் இந்த வேகமாக வளரக்கூடியதில் அந்த இலையை போட்டு கொஞ்சம் மண்ணை வச்சு மூடி வச்சுருக்கேன். இதில் இந்த பீக்கங்காய் கொடி தான் மூணு இது நட்டிருக்கேன். இதுக்கு ஒரு பந்தல் போட்டு விட்டோம்னா நம்ம பீக்கங்காய் நிறையா பறிச்சோம். தரையில் வச்சுருக்கேன் இந்த மூணு செடியும். இந்த வட்டம் தான் முத முதல்ல பீக்கங்காவும் தரையில் வச்சுருக்கு. எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இவ தக்காளி செடி எவ்வளோ உயரமாக போயிருக்குன்னு பாருங்க. அப்படியே படுத்துட்டாங்க பாருங்க. இந்த பூக்க ஆரம்பித்தோடனே அப்படியே படுத்துருச்சு. இதை எடுத்து இப்படி கம்புலாக கட்டி விடணும். எவ்வளோ பெருசாக வந்துச்சு பாருங்க. அதால் நிற்க முடியல. ஒரு கம்பி வச்சுருக்கேன், இருந்தாலும் இன்னொரு கம்பு வச்சு என்ன செய்யணும், இதை கட்டி விடணும். கட்டி விட்டால் தான் என்ன செய்யும், நமக்கு சிறப்பாக வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் எல்லா செடிகளும். இங்கே பாருங்கள், முல்லைக்கொடியில் நித்தியமல்லியில் எவ்வளோ வேகமாக படர்ந்து படர்ந்து மேலே வரைக்கும் போகிறாங்க பாருங்க. கம்பில் எவ்வளோ தளிர் அடிச்சிருக்குன்னு பாருங்க. நான் அவ்வளோத்துலேயுமே இப்போ எங்கே ஃபுல்லும் என்ன செய்யும், மொட்டுகளாக வரும். நிறைய நித்தியமல்லி பூ என்ன செஞ்சிடலாம், நம்ம பறிச்சுக்கிடலாம். நல்லா சிறப்பாக வரும் பாருங்க. இவ்வளோ தூரம் வந்தோடனே என்ன செஞ்சிடும், இவ்வளோ தூரம் வந்தோடனே இதில் வந்து என்ன செஞ்சிடும், மொட்டு வந்துடும். மேலே வரைக்கும் போய்கிட்டு இருக்காங்க. நித்தியமல்லி பூவும் நிறையா பறிக்க போகிறோம். இங்கிட்டு பாருங்க, வெத்தலையிலையுமே கூட ஒரு இலை விட்டுட்டாங்க. இந்த பாருங்க, இதுலையுமே தேங்காய் நார் அதில் சுற்றி இது வச்சு கொடி மாதிரி போட்டு விடணும். அதை தான் ஒரு குழாயை பதிச்சிருக்கேன் இதில் பரவ விட்றதுக்கு. செவந்தி கன்று இந்த வரிசையாக வச்சாச்சு. எல்லாத்துலேயும் மொட்டு வைக்க போகுது. செவந்தி பூலாம் என்னென்ன கலர் வரப்போகுதுன்னு தெரியல. ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம குச்சி நட்டம்ல, இது என்ன குச்சி, புதினா குச்சி. அதுவும் என்ன செய்யுது, ஓரளவுக்கு அப்படியே வாடாமல் நிற்கிது. வாடாமனால அடுத்தப்பல இலை வந்துடும். இந்த தொட்டியில் இந்த தொட்டியில் இந்த எங்கிட்ட ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் வாடாமல் இருக்குது. இதில் ஃபுல்லும் நித்தியமல்லி குச்சி வச்சு விட்ருக்கேன். ரெண்டு மூணு தழுத்துருச்சு, இன்னும் ரெண்டு மூணு தழுக்காமல் இருக்குது. இது வந்து மல்லிகைப்பூ குச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, தழுத்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நான் இப்போ நேரம் வச்சோம்னா சரி, எந்த குச்சி வச்சாலும் தழுத்து வந்துடும். இதில் ஒரு மல்லிகைப்பூ கன்று செடி வந்துச்சுன்னா சரி, நமக்கு நாலு மல்லிகைப்பூ கன்று ஆயிரும். வீட்டுக்கு தேவையான மல்லிகைப்பூவை நம்ம என்ன செஞ்சலாம், இதிலேயே எடுத்துக்கிடலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். தரை தோட்டத்துக்கு வந்த பிறகு நமக்கு சிறப்பாகவே இருக்குது எல்லாமே. செடிகள்லாம் தரையில் வச்ச உடனே மரங்கள்லாம் ரொம்ப செழுமையாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பீக்கங்காய் போய் பக்கத்து வீட்டு மரத்தை பிடிக்க போகிறாங்க. மேலே வரைக்கும் போய் பக்கத்து வீட்டில் முருங்கை மரம் நிற்கிது, அதுக்கு போக போகுது. அந்த கொடியை எடுத்து நம்ம கொய்யா மரத்தில் சுற்றி விடணும். எவ்வளோ சூப்பராக அங்கே வரைக்கும் போயிட்டாங்கன்னு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? அங்கே டாமத்து போகிறாங்க. பீக்கங்காவும் பூ வந்துருச்சு, காயோட பூ இருக்குது. அடுத்து பீக்கங்காவும் காய்க்க போகுது. கொய்யா மரத்தில் பீக்கங்காய், இல்லை முருங்கை மரத்தில் பீக்கங்கான்னு சொல்லி நம்ம போட்டுற வேண்டியதுதான் டைட்டில். அவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.